வாஷிங் மெஷின் துர்நாற்றம் அடிக்குதா? அந்த துர்நாற்றத்தை எளிதாக நீக்கலாம், தடுக்கலாம். இதை செய்யாமல் விட்டிங்கன்னா துணியை துவைச்சும் புண்ணியம் இல்லை, துணியும் சேர்ந்து நாற்றம் அடிக்கும். மெஷினோட டோரை திறந்த உடனே ஒரு ரப்பர் லைனிங் இருக்குது. அந்த கேப்பில் தண்ணி நிற்கிது. அந்த தண்ணியை வெளியேற்றணும். அது அப்படியே நின்றுட்டு இருந்தால் அதை நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சுக்கும். அதே மாதிரி இது ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் இருந்தால் அதில் சேறு மாதிரி சகதி மாதிரி அப்படியே களிமண் மாதிரி தங்கும். அதையும் நீங்கள் தொடச்சி எடுத்துகிட்டு அவ்வப்போது இந்த இதில் தங்குற நீரை நீக்கிட்டிங்கன்னா துர்நாற்றத்தை தடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பழைய துணியை வச்சு தண்ணியை உறிஞ்சி வெளியே புழிஞ்சு எடுத்துருங்க. அது ஒரு 2 தடவை செய்யுங்க. அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கதவை திறந்து வச்சிங்கன்னா ட்ரை ஆகிடும். கதவை கொஞ்சம் நேரம் திறந்து வைங்க எப்போவுமே. ட்ரை ஆகிடுச்சுன்னா அந்த நாற்றம் வராது. இப்போ அடுத்தது இந்த வாஷிங் மிஷினுக்கு கீழ் பகுதியில் ஒரு காசை வச்சு திறக்கிற மாதிரி ஒரு 2 ரூபா காயினை வச்சு ஈஸியாக திறக்கலாம். அதுக்குள்ளே ஒரு இன்னொரு மூடி இருக்குது, ஒரு ரப்பர் டியூப் இருக்குது, அதுலேயும் ஒரு மூடி போட்டிருக்கு. ரப்பர் டியூப்பில் இருக்க மூடியை எடுத்துட்டிங்கன்னா அதிலேருந்து தண்ணி வெளியேறுது. இந்த தண்ணியை வெளியேற்றலைன்னா இது உள்ளே இருக்கும்போது நாற்றம் ஏற்படும், அதில் அழுக்கும் சேரும். இப்போ இந்த மூடியை திறக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்குது. அதுக்காக ஒரு பிளேயர், ஒரு கொரட்டை பயன்படுத்தி அதை திறந்து எடுத்துக்கோங்க. திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கோன் மாதிரி ஒரு அந்த மூடிக்குள்ளே எவ்வளவு அழுக்கு சேர்ந்துருக்கு பாருங்கள். ஐயா அப்பாடி, இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு பாருங்கள். இந்த அழுக்கை கழுவி நீக்கணும். ஒரு ப்ரஷ்ஷை, டூத் ப்ரஷ்ஷை, பழைய ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு சுரண்டி எடுத்து நல்லா கழுவுங்க. கழுவிட்டு திரும்பவும் இதில் பொருத்திடலாம். உள் பக்கத்தில் சேறு சேர்ந்துருக்கும், அதை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ரொம்ப நாளாக கழுவ மாட்டிங்கன்னா நிறைய சேர்ந்துடும். இதை நல்லா சுரண்டி கழுவி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ திரும்பவும் அதே இடத்துல அதை பொருத்திடலாம். அந்த ரப்பர் டியூப்பை மூடி போட்டு அங்கே பொருத்திடுங்க. இந்த கோன் மாதிரி உள்ள மூடியை திருகி அதையும் மூடிடுங்க. இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறதை 2 மாதம், 3 மாதம் அல்லது 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது செய்யுங்க. மெஷினோட அவுட்லெட் டியூப் வழியாக துவைச்ச தண்ணி தடை இல்லாமல் வெளியேறுதாங்கிறத கவனிச்சுக்கங்க. அடுத்து முக்கியமாக செய்ய வேண்டியது ஈகோ ட்ரம் கிளீனிங். இந்த ஆட்டோமேட்டிக் கிளீனிங்கை செய்ய சொல்லி டிஸ்பிளேயில் அப்பப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். ஈகோ ட்ரம் கிளீனிங் மோடில் செட் பண்ணி மெஷினை ஆன் பண்ணிட்டா போதும், மெஷின் தன்னைத்தானே ஆட்டோமேட்டிக்காக சுத்தம் பண்ணிக்கும். இதையும் 2 மாதத்துக்கு ஒரு தரம் செய்யுங்க. வீடியோவில் சொன்னதெல்லாம் தவறாமல் செய்யுங்க. துணிகள் நாற்றமின்றி கிருமியின்றி சுத்தமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.